Hallelujah, praise the Lord. இந்த முதலாம் தேதி ஐந்தாம் மாதம் முதலாம் தேதியிலே கர்த்தர் எங்களை நடத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. நான்காம் மாதம் முழுதுமாய் கர்த்தருடைய பலவந்த கரம் எங்களை தாங்கி எங்களை நடத்தி இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆகையினாலே நாங்கள் கர்த்தருக்கு நன்றி உள்ளவர்களாய் இருக்கிறோம். ஹல்லேலூயா. அநேகமான காரியங்களை கர்த்தர் இந்த நான்காவது மாதத்தில் எங்களுக்கு செய்து கொடுத்து இந்த ஐந்தாம் மாதம் முதலாம் தேதியிலே அவருடைய சமூகத்துக்கு முன்பதாய் வந்து நிற்பதற்கு கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆகையினாலே இந்த காலை வேளையில் நான் உங்களோடு பேச வந்த ஒரு சிறிய விஷயம்தான். நான் ஒரு அன்பை குறித்து நான் உங்களோடு கூட நான் பேச வந்தேன். அந்த அன்பு என்னன்னு சொன்னால் அகாப்பை அன்பை குறித்து நான் பேச வந்தேன். இந்த அகாப்பை அன்பு என்பது சிநேகத்துடன் கிருபை கொண்ட அன்பாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த அகாப்பை அன்பு எங்களுக்குள்ளே இருக்குமா இருந்தால் அதுதான் தேவன் எங்கள் மீது வைத்திருக்கிற அன்பு, எங்களை விட்டு கொடுக்காத ஒரு அன்பாய் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த அகாப்பை அன்பு எங்களுக்குள்ளே இருக்குமா இருந்தால் தேவனுடைய அன்பு எங்களுக்குள்ளே இருப்பது நிச்சயமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அப்போ அந்த அகாப்பை அன்பு வேண்டும்படியாக இந்த ஐந்தாம் மாதத்தில் நாங்கள் ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா. அப்போ நாங்கள் இந்த அகாப்பை அன்பு என்கிற பொழுது இது கர்த்தர் எங்கள் மீது வைத்திருக்கிற அந்த அன்பாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆகவே பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலுமாய் கூட நான் உங்களுக்கு உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிற பொழுது நீங்கள் கேட்க வேண்டிய ஒரு அன்பு தான், கர்த்தாவே உம்முடைய அகாப்பை அன்பினால் என்னை நிரப்புங்க என்று சொல்லி நாங்கள் இந்த நாளில் ஜெபிக்க போகிறோம். இந்த ஐந்தாம் மாதம் முதலாம் தேதியிலே கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவரையும் அற்புத விதமாய் நடத்தப் போகிறார். எங்கள் ஒவ்வொருவரையும் அதிசய விதமாய் நடத்தப் போகிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த ஐந்தாம் மாதம் முதலாம் தேதியில பல கடந்து வந்த மாதங்களை எங்களால் முடியாமல் போன அநேக காரியங்களை இந்த ஐந்தாம் மாதத்திலே கர்த்தர் செய்ய போகிறார். ஹல்லேலூயா. இந்த ஐந்தாம் மாதத்திலே ஒரு வெற்றியின் பாதைக்குள்ளாய் நாங்கள் கடந்து போக கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய போகிறார். ஹல்லேலூயா. இந்த ஐந்தாம் மாதத்திலே எங்களால் முடியாமல் போன எல்லா காரியங்களும் நாங்கள் செய்து முடிக்க போகிறோம். விசுவசிக்கிறவங்க மாத்திரம் தலைக்கு மேலே கரங்களை உயர்த்துறோம் ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் இந்த ஐந்தாம் மாதத்திலே உங்களை அற்புத விதமாய் நடத்த போகிறார். ஹல்லேலூயா. இன்றைய நாளிலுமாய் கூட நான் ஜெபித்து கொண்டு இருக்கிற பொழுது ஆவியானவர் எனக்கு சொன்ன ஒரு விடயம்தான், உன்னுடைய கரத்தை நான் பிடித்து கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆகையினாலே பிரியமானவர்களே, எங்களுடைய கரத்தை ஆண்டவர் எந்நேரமும் பிடித்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. நாங்கள் எத்தனை தடவை பிழை செய்தாலும், இஸ்ரேல் மக்கள் அத்தனை தடவைகள் பிழை செய்தும் ஆண்டவர் அவர்களை விட்டு விலகாமல் இருந்தார். ஹல்லேலூயா. அவருடைய கரங்களை ஆண்டவர் பிடித்து கொண்டே இருந்தார். ஆகையினாலே இந்த காலை வேளையில நீங்கள் விசுவாசிப்பீங்களா இருந்தால் உங்களுடைய கரங்களை ஆண்டவர் பிடித்து கொள்ளப் போகிறார். ஹல்லேலூயா. அவர் நான் ஜெபித்து கொண்டு இருக்கிற பொழுது ஆவியானவர் எனக்கு சொன்னார், உன்னுடைய கரத்தை நான் பிடித்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்ன பொழுது நான் சிந்திக்கக்கூடியவனாய் இருந்தேன். ஆண்டவர் என்னுடைய கரத்தை பிடித்து கொள்வாராய் இருந்தால் ஆண்டவர் பிடித்து கொண்டிருக்கிற அந்த கரம் ஆணிகள் பாய்ந்த கரமாய் இருக்கிறது, அந்த தழும்புகளோடு உள்ள கரமாய் இருக்கிறது. அந்த ஆணிகள் பாய்ந்த அந்த தழும்புள்ள கரங்கள் என்னை பிடித்து கொண்டு இருக்கிற பொழுது ஆண்டவரிடத்தில் ஆணிகள் பாய்ந்த பொழுது அந்த இடத்திலே வடிந்த அந்த சொட்டு சொட்டான ரத்தம் என்ற கரத்திலே இந்த நேரத்திலே படுகிறதை நான் உணர்ந்தேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் அந்த இரத்தத்தோடு கூட என்னை பிடித்து இருக்கிறதாய் நான் நினைத்து கொண்டேன். ஹல்லேலூயா. அப்படியாய் நீங்க விசுவாசிப்பீங்களா இருந்தா இந்த காலை வேளையில அந்த ஆணிகள் பாய்ந்த கரம் உங்களை இந்த மாதம் முழுதுமாய் பிடித்து நடத்த போகிறது. அந்த சொட்டு சொட்டாய் வடிந்த அந்த இரத்தத்தின் கரம் உங்களை பிடித்து நடத்த போகிறது. மாராபா சதரபா ரியாங்கோல தனி அந்தர கதரபா சதரரி அந்தர. ஆண்டவருடைய அந்த ரத்தம் இந்த நாளில் உங்களோட வாழ்க்கையில ஒரு விடுதலையை கொண்டு வரப்போகிறது. இந்த ஐந்தாம் மாதம் முதலாம் தேதியில ஆண்டவருடைய அந்த கல்வாரியின் ரத்தம் உங்களோட வாழ்க்கையில ஒரு விடுதலை பெற்றுக் கொடுக்க போகிறது. ஆகையினால் இந்த காலை வேளையிலே நான் உங்களுக்காய் செபிக்க போகிறேன். உங்களுடைய கரங்களை நீங்க இவ்வாறு பிடித்துக் கொள்ளுங்க. ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவர் இந்த ஐந்தாம் மாதம் முழுதுமா உங்களுடைய கரங்களை என்னை பிடித்துக் கொள்ளும்படியா நீங்க விசுவாசிப்பீங்களா இருந்தா இந்த நேரத்தில் ஆண்டவருடைய கரம் உங்களை பிடிப்பதை நீங்க உணர போறீங்க. ஆண்டவருடைய அந்த கல்வாரியின் ரத்தம் உங்க கையின் மீது படுகிறதை நீங்க உணர போறீங்க. ஆண்டவர் உங்களுடைய கரங்களை பிடித்து கொண்டிருக்கிறதை நீங்க உணர போறீங்க. ராகாபா சதரபரியான் தரபா. ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என் கையை பிடித்து கொண்டிருக்கிறபடினாலே ஒரு நன்மையும் எனக்கு குறைவுபடாது, ஒரு தீமையும் என்னை அணுகி வராது. உம்முடைய கல்வாரி ரத்தம் ஆண்டவரே உம்முடைய தழும்புள்ள கைகளின் மீது பட்டிருக்கிறபடினாலே இந்த மாதத்துல எந்த நோயும் என்னை சூழ்ந்து கொள்ள முடியாது என்று அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணுங்க. இந்த முதலாம் தேதியிலே கர்த்தர் உங்களை அற்புத விதமாய் நடத்த போகிறார். உங்களிடத்தில் இருக்கிறதான பிரச்சனைகள் தேவைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் இந்த காலை வேளையிலே சந்திக்கப்படுகிறது. நான்காம் மாதத்திலே உங்களால் என்னென்ன காரியங்கள் முடியாமல் போனதோ அந்த காரியங்கள் எல்லாம் இந்த ஐந்தாம் மாதத்திலே கர்த்தர் செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். அந்த காரியங்கள்லாம் நன்மையினால் முடிசூட்ட போகிறார். உங்களால் முடியாமல் போன இந்த கடந்து வந்த மாதங்களிலே உங்களால் முடியாமல் போன எல்லா காரியங்களும் இந்த ஐந்தாம் மாதம் முதலாம் தேதியிலே கர்த்தர் செய்ய போவது அதிக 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 நிச்சயமாக இருக்கிறபடினாலே உங்களுடைய கரங்களை நீங்க பிடித்து சொல்லுங்க, ஆண்டவரே இந்த மாதம் முழுதுமா என்னுடைய கரங்களை நீங்க பிடிச்சு கொள்ளுங்க அப்பா, என் கரங்களை பிடித்து என்னை நடத்தும்படியா ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. ஆண்டவர் உம்முடைய அகாப்பை அன்பினால் என்னை நிரப்பும்படி என்று சொல்லுங்க. ஆண்டவர் இந்த ஐந்தாம் மாதம் முதலாம் தேதியிலே உம்முடைய அகாப்பை அன்பு என்னை நடத்தட்டும்படியா ஆண்டவரிடத்துல சொல்லுங்க பார்க்கலாம். இந்த நேரத்துல நீங்க ஜெபிப்பீங்களா இருந்தா விசுவாசத்தோடு இந்த ஜெபத்தை இந்த யூடியூப் சேனல்ல இந்த ஜெபத்தை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் இயேசுவின் நாமத்தினால் ஒரு அற்புதத்தை நீர் செய்வீராக. ஆபோ சதரபரியான் தரபா. ஒரு விடுதலை நீர் கொடுக்கும்படியாய் நாங்கள் கேட்டு செபிக்கிறோம். ஆண்டவரே உம்முடைய அற்புதமான கரங்கள் இவர்களை இந்த ஐந்தாம் மாதம் முழுதுமாய் பிதா குமாரன் பரிசுத்தாவின் பெயரால் நடத்தும்படியாய் அப்படியே ஒவ்வொருவரையும் பார்த்து இந்த பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய தெய்வீக கரத்துக்குள்ளாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் ஜீவனுள்ள என் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.